அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். ஒருவர் சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். உடன் பிறந்த சகோதரர்கள், சுற்றத்தார், சொந்தங்கள், அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கின்ற பலர் ஆண்டுகள் பலாகியும் இன்னும் அதே போல்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இவர் படிப்படியாக உயர்ந்து நாடுகள் பல சென்று இன்று மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இதற்கு என்ன காரணம்? மற்றவர்கள் அவரது உழைப்பு, அவர் பெற்றிருக்கும் அறிவு என்றெல்லாம் காரணம் சொல்வார்கள். அதல்ல காரணம் என்று நான் சொல்லவில்லை, அதுவும் ஒரு காரணம் என்று தான் சொல்கிறேன். மற்றபடி அவருடைய ஜாதக விசேஷம் நன்றாக இருக்கிறது. அது என்ன விசேஷம்? அந்த விசேஷத்தை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். ஒரு ஜாதகத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு இடம் செல்வத்தை பொறுத்த மட்டில், உயர்வை பொறுத்த மட்டில், அதிகாரத்தை பொறுத்த மட்டில் ஐந்து ஒன்பது இடங்கள், திரிகோண ஸ்தானங்கள், கேந்திரங்கள். அது உழைப்புக்கு ஒரு உயர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திரிகோணாதிபதிகள் மிக மிக முக்கியமானவர்கள். ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள், ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் கேந்திரங்களில் இருந்து வலிமை பெற்ற குரு இவர்களை பார்த்தால், இதற்கு இன்னும் சில விதிவிலக்குகள் எல்லாம் உண்டு. அந்த கேந்திரஸ்தானம் சுபர் வீடாக இருக்க வேண்டும், அசுபர் வீடாக இருக்கக்கூடாது. மற்றும் பாவ கிரகங்கள் பார்க்கக்கூடாது. இது நிபந்தனைகள், இப்படி இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகள். ஆக ஐந்து ஒன்பதுக்கு உடையவன் கேந்திரங்களில் சுபர் வீட்டில் இருக்க, பாவிகள் யாரும் பார்க்காமல் இருக்க, வலிமை பெற்ற குருவால் ஆட்சியோ உச்சமோ, ஒன்று தனுசு மீனம் ஆட்சி, கடகம் குருவுக்கு உச்சம். இந்த இடங்களில் இருந்து பார்த்தால் அவர் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு படிப்படியாக முன்னுக்கு வந்தே தீருவார். இதில் எல்லளவும் மாற்றமில்லை. அடித்துச் சொல்கிறது சாஸ்திரம். ஆம், உண்மைதான். இத்தனை ஆண்டு காலம் பார்த்த அனுபவத்தில் நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். ஐந்து ஒன்பதாம் இடங்கள் மிக முக்கியமான ஒரு இடங்கள். இந்த இடங்கள் கேந்திரங்களில் இருக்க, கேந்திரம் என்று சொன்னால் உழைப்பு, படிப்படியாக முன்னேறி, பிறப்பிலேயே அரசனாக பிறக்கவில்லை, ஆண்டியாக பிறந்தவன் அவன். படிப்படியாக உழைத்து தனது திறமையை காட்டி முன்னுக்கு வந்தவன். இப்படி படிப்படியாக முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், உழைப்பை காட்ட வேண்டும் என்று சொன்னால், கேந்திரங்களாக இருந்தால்தான் சாத்தியம். எனவே ஐந்து ஒன்பது குடையவர்கள் திரிகோண ஸ்தானாதிபதிகள் கேந்திரங்களில், கேந்திரங்கள் என்றால் என்ன? நான்கு ஏழு பத்து இவை கேந்திரங்கள். இதில் இருந்து வலிமை பெற்ற குரு பார்க்க, குருவுக்கு ஒரு பெரும் இடத்தை கொடுத்திருக்கிறது சாஸ்திரம். முழு சுபன், பூரண சுபன். அவனுடைய தயவின்றி எந்த நல்ல காரியமும் நடக்காது. இவன் பார்த்தால் இது நடக்கும் என்று உறுதியாக சொல்கிறது. அன்பர்களே, இன்று அறிய வேண்டிய ஒரு முக்கிய ஒரு சூத்திரத்தை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நம்பி அது கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு இன்று உண்டு. பெரிய அளவில் நம்பினேன், ஆனால் என்னை கைவிட்டு விட்டது என்று நீங்கள் புலம்பக்கூடிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்களை தாக்க ஒரு ஒன்றை வேறொன்று தாக்கி அழித்து விட்டால் உங்களுக்கு நல்லது தானே? அந்த நல்லது இன்று உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு எதிராக வரும் ஒன்று வேறொன்றால் அழிக்கப்படுவதால் நீங்கள் நன்மை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நட்பு வட்டாரம், புது பழக்க வழக்கங்கள், நட்பால் கிடைக்கும் உறவால் கிடைக்கும் நன்மைகள் பூரணமாக கிடைக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உடம்பில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், நோய் கூட அகலலாம், கடன் தொல்லை தீரலாம் அல்லது கட்டுக்குள் வரலாம். இவையெல்லாம் இன்று உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, குழப்பம் மற்றும் பயம் இன்று தெரிகிறது. ஏதோ ஒரு காரணத்திற்காக எப்படி செய்வதென்று தெரியாமல் ஒரு குழப்பமும், இந்நிலை நீடித்தால் இப்படியெல்லாம் வரலாமே என்ற ஒரு பயமும் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் சுகமாய் இருக்க என்னென்ன தேவை என்று விரும்புகின்றீர்களோ அவைகளை இன்று பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, முயற்சியும் அந்த முயற்சியில் வெற்றியும் இன்று நிச்சயம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேவையற்ற பணச்செலவு இன்று உங்களுக்காக காத்திருக்கிறது. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு, நற்பெயர் பெறுவீர்கள். ஏதேனும் ஒரு பதவியை தேடி நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம். இன்று பதவி உங்களை தேடி வரும். மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நற்செய்தி வெளியிடத்திலிருந்து இன்று உங்களுக்கு வந்து கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, நீங்களே எதிர்பாரா பண வரவை, லாபத்தை இன்று பார்ப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, திறம்பட செய்து முடித்த ஒரு வேலையால் இன்று உங்களுக்கு பெருமை சேரும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.